ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மனதையும் உன்னையும் மிகவும் காயப்படுத்தியவர்கள் இன்று வாழ்வா சாவா என்ற நிலையில் இருக்கின்றார்கள். யார் என்று கேட்கின்றாயா? இப்பதிவை முழுமையாக கேள், உனக்கே அது நன்றாக புரியும். உன்னுடைய துணையின் வீட்டில் நீ பட்ட பாட்டுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாய். ஒரு வீட்டிற்கு புதிதாக செல்லும் பொழுது அங்கு இருக்கும் மனிதர்கள் தானே உதவியாக இருக்க முடியும். ஆனால் உனக்கோ அவர்கள் அனைவரும் எதிராக இருந்தார்கள். அதில் ஒருவர் உன்னை மோசமாக சித்தரித்தார்கள், மோசமாக பேசினார்கள், உன் மனதை அதிக அளவிற்கு காயப்படுத்தினார். யார் அவர் என்று இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா? நல்லா இருந்த குடும்பம், ஆனால் திருமணத்திற்கு பிறகு இப்படி ஆகிவிட்டது என்று பல பேர் சொன்னாலும் உன்னை கஷ்டப்படுத்தியதற்கான தண்டனையைத்தான் நான் வழங்கி இருக்கின்றேன். இதில் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன். நீ கவலைப்படாதே. அவரவர் செய்த பாவத்திற்கு அவரவர் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று சொல்வார்கள். அதை உடனுக்குடன் நான் தந்து விடுவேன். முன்பு ஒரு காலத்தில் செய்த தவறுக்கெல்லாம் பின்பு ஒரு காலத்தில் தண்டனை கிடைக்கும் என்பது எல்லாம் மறந்து விட்டது. தவறு செய்தால் உடனடியாக உன் அப்பா நான் தண்டனையை தந்து விடுவேன். உனக்கு செய்த பாவத்திற்குத்தான் இப்பொழுது அவர் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். எப்படி இருந்த மனிதர் இப்படி ஆகிவிட்டாரே என்று பல பேர் சொல்லும் அளவிற்கு அவர் இன்னும் பல தண்டனைகளை அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. பாவங்களிலிருந்து வெளிப்பட வேண்டும் அல்லவா? நல்ல மனிதனாக திருந்தி வாழ வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இப்பொழுது வாழ்வா சாவா என்ற நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் அவருக்கு உயிர் போகும் அளவிற்கு எதுவும் நான் செய்ய மாட்டேன். தண்டனையை மட்டும்தான் வழங்குவேன். அதிலிருந்து மீண்டு அவர் வந்து விடுவார். செய்த பாவங்கள் இருந்தும் செய்த துரோகங்களில் இருந்தும் உன்னை மோசமாக சித்தரித்திருப்பதற்கும் உன் அழுகைக்கு பதிலாகவும் ஆறுதலாகவும் அவர் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கின்றார். ஆனால் உன் மனமோ பாவம் அவர் என்று இப்பொழுது வரை இலகிய மனதுடன் கூறுகின்றாய். நீ இப்படி ஏமாந்த நிலையில் இருப்பதனால்தான் அனைவரும் உன்னை எளிதாக தூக்கி சாப்பிடுகின்றார்கள். நீ கொஞ்சம் விழித்துக்கொள் தங்கமே. இந்த உலகில் எவரையும் நம்பாதே, யாரையும் நம்பாதே. எப்பொழுதும் சுதாரிப்பாக கவனமாக இரு. நீ சற்றே அசந்தால் உன்னை தள்ளிவிட்டு செல்லும் கூட்டம்தான் உன் அருகில் இருக்கின்றார்கள். நீ அவர்களிடம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும்.
அனைவரும் அப்படி இருப்பார்கள் என்பது இல்லை. பல உண்மையான அன்பான உறவுகளும் இருக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய துணையில் இருக்கும் அனைவரும் சற்று விஷமுள்ளவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்களிடம் கொஞ்சம் கவனமாகவே இரு. நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். செய்ததற்கு தண்டனையைத்தான் அவர்கள் அனுபவிக்கின்றார்கள். உனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீ மனதை திடமாக தைரியமாக வைத்துக்கொள். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.